அலங்காட்டில் சுற்றணும், வீரப்பனை பிடிக்கணும் அப்படின்னு ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் இருக்கும். அவங்க கூட தெரிஞ்சது. இந்த செத்து போன ஆளுங்க நாங்கள் எல்லாம் சேர்ந்து வீடு கட்டி
யாரு யாரோட வீடுங்க?
எஸ்பி வீடு. எஸ்பி நின்றுக்கிட்டு வர்றாரு, நாம் குந்துறதா அப்படின்னு நான் நின்றுக்கிட்டு இருந்தோம். இந்த சீட்டியில் குந்திக்கிட்டு நல்லா பார்த்துக்கிட்டு வா அப்படின்னாரு. அதில் பழனிசாமின்னு ஒரு ஏட்டு இருந்தார், நல்லா தடுப்பமாக இருந்தார்.
ம்.
அவர் வந்து பிடிச்சி இழுத்துக்கிட்டு போய் நடக்க முடியல. புதுசாக ஒரு மெத்த வேலையானா எப்படி இருக்கும், கல் கல்லெல்லாம் சே கத்திரிச்சு போட்டு அந்த மாதிரி ஒரே செவப்பு. போலீஸு முடுக்கிற அப்படியே ஈடு ஆகிற அப்படியே எப்படி எப்படியோ கனவு காட்டுதுங்க. ஒரு நாள் கூட கனவு காட்டாத நாள் இல்லை.
சீமனை வாங்குறதுக்கு காசு இல்லை. அந்த அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே அதுலேயே கண்ணை மூடிக்கிட்டு படுத்துக்க வேண்டியதுதான். தேள் வந்தால பாம்பு வந்தால.
இருசார பத்தி அந்த கிராமத்துல அவ்வளவு ஆச்சரியமா பேசிக்கிறாங்க. மானை விட வேகமா ஓடுவாராம், துப்பாக்கி அவ்வளவு அழகா லாவகமா கையாள்வாராம். இப்ப வாழ்க்கையே மொத்தமா நொறுங்கி போய் நினைவுகள் மட்டும்தான் மிச்சம்னு கைத்து கட்டில்ல உட்கார்ந்திருக்காரு.
வீரப்பன் கும்பல் அங்கே இருக்கும், போய் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு அவர் பேச நான் மீற முடியாது. அப்புறம் கூட போனோங்க. சொர்க்காமுடுவாண்ட போனோங்க. போகிற திசையில் டம்முன்னுச்சு. அந்த டம்முன்னது எங்களுக்கு கனவு கண்டா அப்படி இருந்துச்சு. எப்படி கிடந்தாங்க, வண்டி பாதி பிச்சுக்கிட்டு போய் அந்த வீட்டுக்குள்ள தூரம் விழுந்து போச்சு. அந்த பஸ்ஸு கர்நாடகா பஸ்ஸு விழுந்து போச்சு. அப்புறம் எப்படி எடுத்து போட்டாங்க, என்ன பண்ணாங்கன்னு அப்புறம் ஞாபகம் இல்லைங்க. இதெல்லாம் வெட்டி பிடிச்சி மண்டை உடஞ்சி போச்சு. இதெல்லாம் அடி. அதில் ஒரு ரெண்டு மூணு மாதம் அவங்க அமைதியாக இருந்தாங்க. திருப்பி எஸ்பி கண்ட்ரோலு வரல. தேவாரம் ஐஜி வந்தார், கூட கூட்டிக்கிட்டு மீதி இன்ஸ்பெக்டருங்க எஸ்பிங்க எல்லாம் வந்தாங்க. அலங்காட்டில் சுற்றணும், வீரப்பனை பிடிக்கணும் அப்படின்னு ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் இருக்கும். அவங்க கூட தெரிஞ்சது. வேறு எங்களுக்கு எந்த உதவியும் கிடையாது.
கோபாலகிருஷ்ணன் சாருக்கு வந்து வேட்டைனா ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்,
ஸோ உங்களுக்கு வேட்டை அப்படிங்கிறது உ- உங்களுக்கும் இதுன்றதுனால உங்ககிட்ட துப்பாக்கியெல்லாம் கொடுத்து அனுப்புவாராமே.
பிடிக்கும். கொடுத்தாங்க கொடுத்தாங்க. பண்ணாரி போகலாம்னா போகலாம், தட்டக்கரை போகலாம்னா போகலாம், கர்நாடகா போகலாம்னா போகலாம்.
ம்.
டீம் எங்கே போகுதோ அங்கெல்லாம் போகணும்.
ம்.
போயிட்டு வீட்டுக்கு வந்தால் திருப்பி கர்நாடகா டீம் வரும், வந்து கூப்பிடுவாங்க. இங்கே இன்ஸ்பெக்டர் கேட்டுட்டு எங்களை கூட்டிகிட்டு போவாங்க. இட்டு போல் சித்திரவதைப்பட்டங்க. ஆனால் சும்மா இருந்தவங்க தான் எல்லாம் இதாக அமௌண்ட் கொடுத்தாங்க.
நிறைய இது பண்ணியிருக்காங்க.
எங்களுக்கு எதுவும் இல்லை. என் பையன் பையனும் கூட தெரிஞ்சான், அவனும் பத்து வருஷமாக தெரிஞ்சான்.
ம்.
அவனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்தாங்க.
கவர்மெண்ட்ல
ஆ கூடவே தான் வச்சுருப்பார். வெளியே அந்தாண்ட அந்தாண்ட போகிறதுக்கு இல்லை, அவர் சொந்த வேலைக்கு வச்சுக்கிட்டு வர வந்த தடாவில் போடுறாங்கிறாரு.
நீங்க ஏதாவது சொல்லிட்டு வரவும் முடியாது.
ஓ, அவரே சொல்லுவாரா?
தடாவில் பிடிச்சி போட்டுருவோம்.
மிரட்டி வச்சிருந்திருக்காரு உங்களை.
ம் ம்.
என்னெல்லாம் செய்ய சொல்லுவாருங்க உங்களை?
காட்டு வேலை செய்ய சொல்லுவாங்க, அந்த மரம் மட்டெல்லாம் பிடுங்க சொல்லுவாங்க. வீடு கட்டணும். இந்த செத்து போன ஆளுங்க நாங்கள் எல்லாம் சேர்ந்து வீடு கட்டி
யாரு யாரோட வீடுங்க?
எஸ்பி வீடு பழைய வீட்டை இடித்து மெத்தை அடித்து உடச்சி எடுத்துக்கிட்டு புதுசாக வேலை செஞ்சு கட்டணும்
அவர் வீட்டு வேலையை நீங்க செய்யணும்.
செய்யணும். பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு அந்த வேலை செஞ்சுக்கிட்டா அலங்காட்டு போய் ஒரு ரெண்டு நாளைக்கு நாலு நாளைக்கு இருந்துக்கிட்டு அப்புறம் வரணும்.
நீங்க வேலை செய்யறதுனால உங்களுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டாரா?
என்ன இதுவுமே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை கண்டால் நூறுரூவா கொடுப்பாரு. ஞாயிற்றுக்கிழமை நாள் நூறுரூவா கொடுப்பாரு. அதுலேயும் சேவனம் பண்ண வேண்டியது, வேறு வழி இல்லை.
எத்தனை பிள்ளைங்க உங்களுக்கு?
ரெண்டு பசங்க ரெண்டு பொண்ணு.
எப்படி காப்பாத்துனீங்க இந்த நூறு ரூபாய்?
என்ன
அங்க வீட்டுக்கும் வராம
அப்படியே தான் பொழப்பு ஓட்டி விட்டோங்க. என்ன பண்ணுறதுங்க. அப்புறம் அவர் டியூட்டிக்கு வரல. அப்புறம் வேறு டீமு வந்துச்சு. ஏதோ பெரிய விட்டாங்க. கூட போகிற நேரம் கூட்டிகிட்டு போவாங்க. ஏதாவது வீட்டுக்கு வர போக இப்படி வந்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அப்பயும் பத்து வருஷம் பதினோரு வருஷம் போலீஸ்லேயே இருந்தாங்க. நல்லா சம்பாதிக்கிற நேரம் மீன் வேட்டாடுவோங்க.
அந்த வயசு அந்த வயசு இல்ல.
ஆமாங்க ஆமாங்க. அது பத்து ரூபா சம்பாரித்து வழி இல்லாத போச்சு. ஏதாவது ஃபாரஸ்ட்டில் பையனுக்கு ஒரு வேலை கொடுத்துக்குது பெரியவனுக்கு.
ம்.
அதை வச்சுக்கிட்டு.
குடும்ப ஜீவன் ஓடுது.
ம்
கூட இத்தனை பேரை வச்சுக்கிட்டு கோபாலகிருஷ்ணன் எஸ்பி வந்து உங்களை அன்பா வச்சுக்கிட்ட மாதிரி வச்சிருந்திருக்காரு. ஆனா உங்களை எதுக்குமே பொழைக்கவே விடாம பண்ணியிருந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம். எந்த வழியுமே இல்லைங்க. எந்த வழியும் இல்லாத வச்சுக்கிட்டு இருந்துவிட்டு கடைசியில் அடிபட்டதும் அவர் டியூட்டிக்கு வரல. ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆச்சு. வேறு டீமு வந்துச்சு. அது தெரியல.
யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியல உங்களுக்கு.
ஏதாவது அவங்க சொன்ன வேலையை கேட்டுக்கிட்டு காட்டுக்குள்ளே அவங்களோட போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. வீரப்பனோட ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சு. அப்புறம் தான் அவங்க அவங்க விட்டுட்டு கம்முன்னு போயிட்டாங்க.
போயிட்டாங்க. சடையன் ஒய்ஃபை பார்த்துக்கிட்டு பேசிட்டு வந்தோங்க.
ஆ ஆமாம். ஆ
அவருடைய சடையன் ஒய்ஃபோட தம்பியை வந்து வெட்டி கொன்னு போட்டு sethukuli govindhan போன மறுநாள் தான் உங்களை இந்த பாம் பிளாஸ்ட் இதுக்கு நீங்க பாலாறு எஸ்பியோட போயிருக்கீங்க.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆனது. ஆமாங்க. அவனை சுட்டு விட்டு போயிட்டான். இந்த மலையை தாட்டி போவான். நம்ம அப்படி போய் வளைக்கலாம்னு கூட்டி போனது தான். இப்போ அந்த போகிற வழியிலேயே பம் வச்சு தூக்கி விட்டாங்க. ஏன்னா அந்த பம் வெடிச்சிச்சு. அந்த இடத்துல போய் வண்டி நிறுத்துவோங்க. அதே இடத்துல அந்தாண்ட போகாது. நிறுத்திவிட்டு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு அந்த பக்கம் ரைடு பார்த்துட்டு அப்புறம் திரும்பி வந்துடுவோங்க. இங்கே வந்து இங்கே தானே அல்ட்டு பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுட்டாங்க. வீரப்பன் கூட இந்த பசங்க இந்த ஐயந்தரங்கிறவன் இன்னும் பொன்னப்பங்கிறவன் இதுங்கெல்லாம் இதை சந்தனக்கட்டை வச்சுருந்துக்கிறாங்க. ஆறு ஐந்தரை இந்த பொன்னப்பெல்லாம் அதை ஜடையனும் பண்டாரியும் எடுத்து வேறு பக்கம் மாற்றி விட்டாங்க. அதுக்கு தான் அவனை சுட்டது.
இந்த மாதிரி நீங்கள் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்கன்னு.
ஆ வந்துட்டீங்க இருக்கார். அவருக்கு நான் துரோகம் பண்ணால் அவர் ஏதோ ஒன்று பண்ணுவார். அந்த மாதிரி பண்ணிவிட்டாங்க.
அதுதான் கோவம் பண்டாரியை வெட்டினதுக்கு.
ஆ ம் ம். ஆனால் அந்த பையன் ஒரு அளவு காலுங்க, அளவு கால் நடக்கவே நடக்காது. சாஞ்சி சாஞ்சி நடந்துக்கிட்டு ஒரு மொண்டி சேவம்பாகும். அந்த பையனை சுட்டு கொண்டு விட்டு போயிட்டாங்க.
அச்சச்சோ! இந்த ஊர்ல மட்டும் எத்தனை பேருங்க பாம்பிளாஸ்ட்ல சிக்கினவங்க?
ராமண்ணா, சூரியகாந்தம். சூரியகாந்தம் என் தம்பி, சொந்த தம்பி. ராமனாங்கிறவன் மச்சனும், குழந்த பையன்.
கோ சேத்துக்குளி கோவிந்தனோட அண்ணா.
ஜடையம், பழனி, மேட்டூர் ராமாதயம், குருநாதம், சாத்தி விட்டு சின்ன பையன், சாத்தி விட்டு சின்ன பையன், மணல்காடு அந்த பையன் அம்மாச்சி, அப்புறம் ரத்தனம், இன்னொரு பையன் பேர் அந்த மாதிரி தெரியலைங்க. முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு ஆகுதும்மா.
ம். ஞாபகத்துல இல்லை.
ரெண்டு ஒரு பேர் தெரியல. அப்புறம் ரெண்டு வாட்சருங்க,
ம்.
அஞ்சு ஊருக்காரு, புது பசங்க ரெண்டும்.
ம்.
அப்புறம் அஞ்சு போலீஸுக்கார், இருபத்தி ரெண்டு பேர் அதில்.
இருபத்தி ரெண்டு பேர். இந்த ஊர்ல மட்டும் பதினஞ்சு பேர்.
ஆமாம், இந்த ஊரில் பதினஞ்சு பேர், கருங்கல்லூரோட இந்தாண்ட பதினஞ்சு பேர்.
இத்தனை பேர்ல வந்து நீங்க Clemens எல்லாம் எப்படி பொழைச்சதா நினைக்கிறீங்க?
இவர் படிக்கட்டில் குந்திக்கிட்டாருமா.
ம்.
அவர் படிக்கட்டில் நின்றுக்கிட்டார். இப்படி கம்பியை பிடிச்சி கையில் துப்பாக்கி பிடிச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டார். அப்புறம் நான் எஸ்பி நின்றுக்கிட்டு வர்றாரு, நாம் குந்துறதா அப்படின்னு நான் நின்றுக்கிட்டு இருந்தோம். இந்த சீட்டியில் குந்திக்கிட்டு நல்லா பார்த்துக்கிட்டு வா அப்படின்னாரு. முன் படிக்கட்டுக்கு முன்னாடி சீட்டு, அதில் குந்திக்கிட்டு இப்படி கொஞ்சம் தூரம் போனோங்க, டம்முன்னுச்சு. அதான். அப்புறம் எப்படி என்ன ஆச்சு?
வெளியில தூக்கி எறியப்பட்டீங்க.
ம் ம் வண்டியில கிடந்தது தான் நாங்கள். அவர் மட்டும்தான் கீழே விழுந்துக்கிறாரு, நாங்கள்லாம் வண்டியில் கிடந்தோம்.
ம் ம்
இந்த சைடாக ஒரு கல்லுங்க, அந்த பாம்பு பிளாஸ்ட் ஆச்சு அதில் அந்த கல் விட்டையிலேருந்து தான் அவங்க அட்டாக் பண்ணாங்க. எப்படியோ கிணா கொண்டா அப்படி வண்டி இப்படி மலர்த்திக்கிட்டு கிடந்துச்சு. இப்படி இந்த கண்ணு தெரியலை, இந்த ஒரு கண்ணு வெளிச்சம்தான்.
ம்.
இப்படி பார்க்கல, அரை வண்டி பிச்சுக்கிட்டு போய் இப்படி மேலே திருப்பிக்கிட்டு கிடந்துச்சு அந்த மெத்த விழு தூரம்.
ம்.
அதில் பழனிசாமின்னு ஒரு ஏட்டு இருந்தார், நல்லா தடுப்புமாக இருந்தார்.
ம்.
அவர் வந்து பிடிச்சி இழுத்துக்கிட்டு போய் நடக்க முடியலை. க கண்ணுக்கெல்லாம் பூரா மூடி போச்சு.
ம்.
இதில் அடிபட்டது வீங்கி போச்சு, மண்டை உடஞ்சி கண்ணெல்லாம் மண், கண்ணே முழிக்க மாட்டல. இந்த ஒரு கண்ணு மட்டும் முழிச்சு முழிச்சு அப்படி பார்த்துக்கிட்டு குந்த வச்சுட்டார் ஒரு மேகல்ல. அப்புறம் குந்திக்கிட்டு பார்த்தா அந்த பாம்பிளாஸ் ஆன இடத்துல எங்கள் தம்பியவே நான் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. இந்த கழுத்து முறுக்கிக்கிட்டு இந்த இந்த கால் மடிஞ்சு இப்படிலாம் கிடந்தது.
பின்பக்கம்.
ஆ குடல் வந்து தனியாக கிடந்துச்சு, இடுப்பு முறுக்கிக்கிட்டு. எப்படி புதுசாக ஒரு மெத்த வேலையானால் எப்படி இருக்கும், கல் கல்லெல்லாம் சே கத்திரிச்சு போட்டு அந்த மாதிரி ஒரே சிவப்பு.
இப்போ கூட அந்த கனவுகள்ல வருமா உங்களுக்கு?
வருதுங்க வருதுங்க வருதுங்க.
எப்படி இருக்கும் அந்த நினைவுகள் வரும்போது?
போலீஸு முடுக்கிற அப்படியே ஈடு அவர் அப்படி எப்படி எப்படியோ கனவு காட்டுதுங்க. ஒரு நாள் கூட கனவு காட்டாத நாள் இல்லை. நிறைய கோயிலுக்கு போய் சாமிகளுக்கெல்லாம் கும்பிட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு.
கோவிந்தபாடியில இருசார் வீட்டுக்கு பின்னாடியே இருக்கு சடையனுடைய வீடு. பாலாறு பாம்பிளாஸ்ட்ல இறந்த சடையனுடைய மனைவி இப்ப பொழப்புக்காக ஒரு டீ கடை நடத்திக்கிட்டு இருக்காங்க. பாம்பிளாஸ்ட் நடந்தப்ப சடையனுக்கு வயசு இருபத்தி ஒன்பது, இவங்க வயசு வெறும் இருபத்தாறு. வீரப்பன் தொடர்பா அந்த சமயத்துல செய்தி வெளியான நியூஸ் பேப்பர்ஸ் தான் அவங்களுடைய இப்ப ஒரே ஒரு சொத்தா இருக்கு.
அங்கே கூட்டி போய் காமிக்கல, வெடிச்சது இங்கேயே காது கடிச்சு பன்னெண்டு மணி பதினொன்றரைக்கெல்லாம் வெடிச்சிருச்சு.
பார்த்துட்டு தான் போவோம்.
கட்டாயப்படுத்தி வேன்ல ஏத்தி கூட்டிட்டு போனாங்க. கடைசியில பொட்டலமா தான் எங்க கையில கொடுத்தாங்க. அந்த சமயத்துல ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு உங்க குடும்பத்துக்கு வேண்டிய எல்லா உதவியும் செய்யறேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. இதோ ஞாபகம் வச்சுக்கிட்டு பத்திரிக்கைக்காரங்க தான் அடிக்கடி வரீங்க, ஆனா கவர்மெண்ட் எங்களை சுத்தமா மறந்து போச்சு அப்படின்னு சொல்லும் போதே கண்ணுல மழுக்குன்னு தண்ணி தேங்கிக்குது அவங்களுக்கு.
வந்து
பொட்டணமாக கை இல்லாத கால் இல்லாத கண் இல்லாத இப்படி
குழந்தை பையனோட குடும்பம் இப்போ என்ன சொல்றாங்க? அவங்க அவங்க கான்டாக்ட்ஸ்ல இருக்கீங்களா நீங்க?
எல்லாம் நாங்கள் இதெல்லாம் இப்போ எழுதி இதில் மனு கொடுக்கறதுக்கு தான் போனோங்க. இன்னும் கொடுக்காத வச்சுக்கிட்டு இருக்கிறோங்க.
டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பாருங்க போட்டிருக்காங்க சடையன் அப்படின்னு சொல்லி nine four ninety three date of death கொடுத்துருக்காங்க.
எல்லாம் பின்னாடி தான் உட்காந்துருந்தோம். அந்த ஆள் தான் கூப்பிட்டு வா முன்னாடி அப்படின்னு காட்டி நான் முன்னாடி வந்துட்டேன். என்னமோ ஆன மணித்தில் நம்மளுக்கு தூக்கி இந்த பக்கம் போட்டுருச்சு.
முப்பத்தி மூணு வருஷத்தில் ஒரு ரூபா உதவி செய்யலை.
பசங்களை வளர்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க.
சீமனை வாங்குறதுக்கு காசு இல்லை. அந்த அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே அதுலேயே கண்ணை மூடிக்கிட்டு படுத்துக்க வேண்டியதுதான். தேள் வந்தால பாம்பு வந்தால ஆ
எதிரி கூட அது மாதிரி வரக்கூடாது, போதுங்களா?
வீட்டு ஆம்பளைய தொலைச்சிட்டு ஒண்டி பொம்பளையா குடும்பத்தை வளர்த்த கஷ்டம். புருஷனுடைய போட்டோவை உள்ள கூட்டிட்டு போய் காமிக்கும் போது மறுபடியும் அவங்க கண்ணுல கண்ணீர் கோத்துக்குது.
எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுங்களா? கடவுளுக்கு தான் தெரியும்.
இறந்து போனவங்கள இன்னொருத்தர் சூரியகாந்தம். அவங்க ஒய்ஃப் சொல்றத கேளுங்களேன்.
என்ன சொல்லி போய் காலங்காடு தொலைவலாம் வீரப்பனை தேடலாம் அப்படின்னு கூட்டிட்டு போனாங்க. என்னது போய் எல்லாம் த மூட்டை கட்டி கொடுத்தாங்க. எங்கே போய் நாங்கள் பார்க்கறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. கொண்டாந்து ஜிஹெச்சில் போட்டு அதை நாரி அதை பண்ணி கொண்டாந்து அதுவும் பணத்தை கூட வீட்டான கொண்டாந்து போட மாட்டோம். அவங்கவுங்க வண்டி வச்சு எடுத்துகிட்டு போனாங்க. என்னத்து போய் பணத்தை கொண்டாந்து வேய்க்கிறதுக்கே இது இல்லாதவங்களை என்னத்து போய் நாங்கள் கொண்டாந்து கூட்டி போய் சுற்றி விட்டு சும்மா வெறும்பிள்ளையே தான் அனுப்பி எங்களெல்லாம் சும்மா அனுப்புனாங்க. என்ன பண்ணாங்க? எந்த உதவியும் செய்யலை எங்களுக்கெல்லாம்.
இப்ப பசங்க என்ன பண்றாங்க? அவங்களுக்கு ஏதாவது செஞ்சாங்களா?
யாருக்குமே எதுவும் செய்யலைங்க. எல்லாம் கூலி வேலை தான். எங்களுக்கெல்லாம் ஒரு கஞ்சிலாம் தண்ணிலாம் நாங்களாம் அலமோதிக்கிட்டு ஆவு போல எங்களை வந்து போலீஸ்காரு அங்கே வந்து இங்கே போகிறீங்க அங்கே போகிறீங்கன்னு விசாரிச்சு தான் எங்களுக்கு பண்ணாங்க.
இன்னும் நிறைய போட்டோஸ் இருக்கு அப்படின்னு மறுபடியும் அவர் வீட்டுக்கே கூட்டிட்டு போனாரு Clemens. பாலாறு பாம்பிளாஸ்டுக்கு முன்னாடி எல்லாரும் தங்கி இருந்த ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸ போகும்போது வழியில எங்களுக்கு காமிச்சாரு.
வியாழக்கிழமை வந்து பண்டாரியை கொ கொல்றாங்க.
வெள்ளிக்கிழமை வந்து எங்களுக்கு போர்டு வைக்கிறாங்க
போர்டுன்னு சொல்றது கொளத்தூர் சந்தையில.
கொளத்தூர் சந்தையில்.
தைரியம் இருந்தா வாடா என்னை தொட்டு பாருன்னு சொல்ற அந்த போர்டு. ஆடு திருடி கோபாலகிருஷ்ணா.
ஆமாம், அந்த போர்டு. ஆமாம், அந்த போர்டை வச்ச காட்டிக்கு தான் வந்து நாங்கள் நைட்டு இங்கே இதுதான் வந்து எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க. லாஸ்ட்டாக மீட்டை மீட் பண்ண இடம் இந்த ஃபாரஸ்ட் கெஸ்ட் ஹவுஸு. அந்த பிளாஸோட முடிஞ்சிருச்சு,
இது அப்படியே பூட்டியே தான் கிடக்குது.
பூட்டியே தான் கிடக்குது.
முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு நாம போய் சந்தித்த பிறகுதான் கிளெமென்ஸுக்கே ஒரு புது உத்வேகம் கிளம்பி இருக்கு. பாலாறு பாம் பிளாஸ்ட்ல இறந்து போன அத்தனை குடும்பத்தினையும் ஒன்னா திரட்ட ஆரம்பிச்சிருக்காரு கிளெமென்ஸ். வீரப்பன்ற ஒரு தனி மனிதனை பிடிக்கிறதுக்காக இத்தனை குடும்பங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். கள்ளச்சாராயத்துல இறந்தவங்க குடும்பத்துக்கு கூட லட்ச லட்சமா பணத்தை கொடுக்குறீங்க. ஆனா போலீஸ நம்பி வேன்ல ஏறின எங்க குடும்பத்துக்கு என்ன கதி? சட்டத்துக்கு உட்பட்டும் அப்பாற்பட்டும் அதிரடிப்படை செய்த காரியங்களுக்கு யார் பொறுப்பு? அதுவும் கோபாலகிருஷ்ணன் மாதிரி வீம்பான ஆபீசர்ஸ் எடுத்த தப்பான முடிவுகளுக்கு நாங்க தான் பலியாடா? அரசாங்கமே எப்படியாவது உன்னுடைய கருணை பார்வையை எங்க பக்கம் திருப்பு அப்படின்னு கெஞ்சி கதறாங்க இந்த அப்பாவி மக்கள். ஏதாவது பலன் கிடைக்குமா? இவங்க வாழ்க்கையில கொஞ்சமாச்சும் ஒளி பிறக்குமா?